அரசி குமார கதற விடுறது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குதோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க சும்மா சொல்லக்கூடாது அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். குமார ஒவ்வொரு செகண்டும் ஏண்டா இவளுக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு நம்ம அரசி வந்து கதற விடுறாங்க அப்படின்னா அது மிகையாகாது. ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு தரமான சம்பவத்தை நம்ம அரசி செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எபிசோட ஆரம்பத்தில் ஜவுளி கடையில துணி எடுக்க வந்திருக்காங்க நம்ம அரசி. ஏன்னா அரசி கிட்ட பார்த்தீங்கன்னா பெருசா ட்ரெஸ் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக இப்ப ஜவுளி கடைக்கு வந்திருக்காங்க. குமார் தான் கூட்டு வந்திருக்காரு. அப்போ ஒவ்வொரு ட்ரெஸ்ஸா எடுத்துட்டு குமார்கிட்ட பார்த்து கேட்கறாங்க, இது நல்லா இருக்கா இது நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா கேட்கறாங்க. குமாரும் பாத்தீங்கன்னா ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஆனா அதுக்கு பதில் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சி இதெல்லாம் என்கிட்ட காட்டாத, உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் எடுத்துட்டு நீ பாட்டு கிளம்பு, தேவையில்லாம இதெல்லாம் காமிச்சு என்ன வெறுப்பேத்தாத, நீ செய்யறது என்ன வெறுப்பேத்துற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க மனசுக்குள்ளே அரசி நினைக்கிறாங்க, உன்னை வெறுப்பேத்துறது தாண்டா நான் செய்யறேன் அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சுக்கிட்டு எங்க நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவரை கிண்டல் பண்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு ரொம்ப எரிச்சலாகிட்டே இருக்குது. அப்போ ஒரு கட்டத்துல வந்து அவங்க பண்ற விஷயங்கள் வந்து அவருக்கு சுத்தமா பிடிக்கல. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இதுக்கப்புறம் நம்ம இருக்கக்கூடாது, நம்ம கிளம்பி போயிருவோம், அதான் நமக்கு சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. ஏன்னா இதுக்கப்புறம் அங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னும் ஏதாவது விஷயம் கேட்பாங்க, குமார் டென்ஷன் ஆவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா கிளம்பி போயிடுறாரு. சோ கிளம்பி போயிட்டு போகும்போது என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசு கிட்ட சரி உனக்கு என்ன ஜவுளி வேணுமோ எடுத்துட்டு சொல்லு, நான் வெளியே நிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பி நேரா வீட்டுக்கு போயிடுறாரு. அரசியும் சரி இங்க தானே நிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம குமார் நேரா வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போனா அவங்க அப்பா உட்காந்துருக்காரு. அவங்க அப்பா கேக்குறாங்க, என்னடா போகும்போது ஜோடியா போனா வரும்போது நீ மட்டும் வர்ற அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லப்பா அங்க அவ ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிடா இருந்து நீ கூட்டு வர வேண்டியதானே அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, இல்லப்பா நான் இப்ப அவளை பழி வாங்குறதுக்கு நான் பெரிய ஒரு திட்டம் ஒண்ணு போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப சக்திவேல் இருந்துகிட்டு அப்படி என்னடா திட்டம் போட்டிருக்கேன் எங்க சொல்லி கேட்போம் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு குமார் சொல்றாரு, இல்லப்பா இப்ப ஜவுளி எல்லாம் எடுப்பா, எடுத்துட்டு அவ கையில காசு இருக்காது, அப்ப அவ என்ன நினைப்பா, காசு கொடுக்க முடியாது, அப்ப அந்த இடத்துல அவளுக்கு அசிங்கம் தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ சக்திவேல் இருந்துகிட்டு இதுக்கு தான் உன்னை படிடா படிடா அப்படின்னு சொல்றது, ஏண்டா லூசு பையலே நல்லா யோசிச்சு பாரு, நான் பர்ஸை எடுத்துட்டு வரல, நான் இதெல்லாம் இருக்கட்டும் நான் வந்து எடுத்துக்கிறேன் அல்லது வந்து வாங்கிக்கிறேன், இல்லைன்னா அப்புறமா என் ஹஸ்பண்ட் வருவாரு அவர்கிட்ட சொல்லி கொடுத்து விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா என்னடா பண்ணுவ, கொஞ்சமாவது அறிவு இருக்காடா அப்படின்ற மாதிரி திட்ட, இல்லப்பா இல்ல இப்படிலாம் வாய்ப்பே கிடையாது, ஏன் அப்படின்னா அவகிட்ட காசு இல்லாம அந்த இடத்துல நிப்பால, இப்போ அது அவளுக்கு அசிங்கமா தானே இருக்கும், நம்ம கிட்ட காசு இல்லையே அஞ்சு பைசா இல்லையே அப்படின்னு சொல்லி அவ வந்து அழுவால பதட்டப்படுவாள, இதுதான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏண்டா அப்படி லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ அவளை கொடுமைப்படுத்துவ அப்படின்றத பார்த்தா அவ தாண்டா உன்னை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கா, போற போக்க பார்த்தா இதுதான் நடக்கும் போல தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா வஞ்சிக்கிட்டு இருக்காரு. அப்ப குமாரும் பாத்தீங்கன்னா ரொம்ப பொறுமையா தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ ஒரு கட்டத்துல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் அழகா போய்கிட்டு இருக்குது. சார் ரைட் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும்போது அங்க அரசி வந்து தேடி பாக்குறாங்க. ஏன்னா எல்லா பர்ச்சேஸையும் முடிச்சிட்டாங்க. ஸோ அரசி வந்து குமாரை தேடி பாக்குறாங்க. குமார் பக்கத்துல எங்கேயுமே காணும். ஸோ எங்க ஏது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எதுவுமே தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஸோ என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லி அவங்க தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா அப்பா மகன் ரெண்டு பேருக்குள்ள ஃபைட் போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு அசிங்கம் நினைச்சு பேசுறியாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப யதார்த்தமா அந்த சாம்பார் விஷயத்த சொல்றாங்க. நீ என்னடா சாம்பார் ஊத்தி விளாண்டுகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அப்போ தான் நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்றது இவர் சொல்கிறாரு. நான் சாம்பார் ஊற்றி எல்லாம் விளாடலப்பா, நடந்த விஷயமே வேற அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இவர் கேட்குறாரு என்னடா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாப்பா சாம்பார் ஊற்றியெல்லாம் விளாடலை, என் மேலே சாம்பார் அவள் கொட்டிட்டா, சாப்பாட்டில் சாம்பாரை ஊற்று சாம்பாரை ஊற்று அப்படின்னு சொல்லி கேட்டேன், அவள் வந்து என் தட்டில் ஊற்றுறதுக்கு பதில் தலையில் ஊற்றிட்டாப்பா அப்படின்ற மாதிரி இவருக்கு நடந்த கொடுமையை சொல்ல அவருக்கு வந்து கோவப்படுறதா சிரிக்கிறதா அழுகிறதா அப்படின்னு சொல்லி தெரியாமல் அவர் புலம்புறாரு. ஏண்டா டேய், உன்னை நம்பி உனக்கு ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா நீ என்னன்னா அவட்ட அசிங்கப்பட்டு நின்றுட்டு என்னையும் சேர்த்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி அவர் திட்டுறாரு. ஸோ இப்போ குமாருக்கு ரொம்ப கோவம் வருதுப்பா, நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம குமார் ரொம்பவே கன்ஃபியூஷன் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குமார் வந்து கொஞ்சம் கூட யோசிக்கல, அப்பா வந்து நமக்கு ஆதரவாக இருப்பார் பேசுவார் அப்படின்னு சொல்லி நினச்சாரு. பட் நடந்த விஷயங்கள் வேற. அவங்க அப்பா வந்து என்னடா லூசு மாதிரி இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமையாக இருக்கிறாங்க, எங்கேயும் தேடி பார்க்குறாங்க, குமார் ஆளையே காணோம், எங்கே போயிட்டாரு, ஒருவேளை நம்மளை வெறுப்பேற்றணும் அப்படின்றதுக்காக வீட்டுக்கு போயிட்டாரோ அப்படின்னு சொல்லி யோசிச்சவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம எதுக்கு வெறுப்பாகணும், நம்ம கிட்ட தான் அவன் கார்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேஷா கார்டா அப்படின்னு கேட்க இவங்க இருந்துக்கிட்டு என்கிட்ட கார்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கார்டை தூக்கி கொடுத்துட்றாங்க. பதினேழாயிரம் ரூபாய்க்கு பில்லை போட்டாங்க டக்குன்னு. அப்போ இங்கே மெசேஜ் வருது நம்ம குமாருக்கு. குமார் ஃபோன் எடுத்து பார்க்குறாப்புல பதினேழாயிரம் ரூபாய்க்கு ஸ்வாகா அப்படின்னு வருது. குமாருக்கு பெரிய ஷாக்கு. டக்குன்னு எந்திரிச்சு ஐயோ எப்பா என் மொட்டு மொத்த காசும் போயிருச்சுப்பா அப்படின்ற மாதிரி கதற ஆரம்பிச்சிட்டாரு. ஏய் என்னாச்சு, முதல்ல யார் எடுத்தா, எங்கே ஏதுன்னு பொறுமையாக பாடுறா அப்படின்ற மாதிரி சக்திவேல் சொல்ல, அப்போ பொறுமையாக பார்க்குறாரு. அப்போ தான் தெரியுது யார் அந்த அமௌண்ட்டை எடுத்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துணி கடையில இருந்து தான் போயிருக்குது அப்படின்னு சொல்லணும். குமார் எப்பா நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றாரு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பர்ச்சேஸையும் முடிச்சுட்டு கையில் பேக்கோட நம்ம அரசி கூலாக நிற்கிறாங்க. இங்கே வந்து ஒரே கத்து, எதுக்கு நீ இப்படி பண்ண, எப்படி எடுக்க போச்சு, என்ன ஏது அப்படின்னு சொல்லி கத்த, எங்க நீங்கள் பேசாமல் இருக்கீங்களா இல்லை நான் முத்துவேல் மாமாட்ட சொல்லி கொடுக்கவா அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு விஷயத்த சொல்லி அப்படியே குமார் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு மேலே குமாருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா இதுக்கு மேலே ஏதாவது பேசினாருன்னா அது அவருக்கு தான் அசிங்கம். அண்டு அவரை வந்து மாமா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு கட்டத்தில் போலீஸில் சொல்லி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஸோ இதுலேயே அப்செட் ஆகிட்டார் குமார் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் இந்த ஏடிஎம் கார்டு என்னோட கார்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க நம்ம அரசி. குமாருக்கு ஒழுங்கு மரியாதை கார்டை கொடுத்துரு அப்படின்ற மாதிரி கேட்டு பார்க்குறாரு. அவங்க வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னால் ஒவ்வொரு விஷயத்துக்கும் போய் உங்கள் பெரியப்பா கிட்ட போய் என்னால் நிற்க முடியாது, ஸோ அதனால இதுக்கப்புறம் இது என்னோட கார்டு, எனக்கு என்ன தேவையோ அதை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு ஆப்பா வச்சிட்டாங்க. குமார் சாக்காயிட்டார் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா குமார் கொஞ்சம் கூட யோசிக்கலை. அரசி வந்து இவங்க நினச்ச மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அரசியை வந்து நம்ம வச்சு அவங்க அப்பா வச்சு கதற விடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அரசி தான் இவங்க கதற விட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் இவங்க நினச்ச விஷயம் ஒன்றுமே நடக்கலை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவர் பயங்கரமாக திட்டெல்லாம் போட்டார், நம்ம அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக போட்டிருந்தாரு. ஆனால் கடைசியில் நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வெறும் ஏமாற்றம் தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் கூட இதுக்கு வந்து இவர் அசிங்கம் தான் படணும், இவருக்கு வெக்கப்படணும், வேதனைப்படணும், துக்கப்படணும், துயரப்படணும். ஆனால் அத்தனை பட்டும் அவர் வந்து திருந்தலை. ஸோ இந்த விஷயம் நேராக வீட்டுக்கு போகுது. வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா இவரால் சொல்ல முடியாது குமாரால் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் எல்லாரும் இவரை தான் கழுவி கழுவி ஊற்றுவாங்க, காரி காரி துப்புவாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் பண்ணாமல் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி நம்ம குமார் ஷாக்கில் இருக்காரு. அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா அரசி ஒரு பெரிய ட்விஸ்ட் பண்ணுவாங்க. என்னங்க இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, போய் கார் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்டிமேட்டாக சொல்லுவாங்க பாருங்களேன். அதெல்லாம் பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதான் வேலை முடிஞ்சிருச்சுல, வாங்க கார் எடுத்துகிட்டு வாங்க நம்ம கிளம்புவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம குமார் முஞ்ச பார்க்கணுமே, ஐயோயோ ஈ ஆடலை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு குமார் முஞ்சில் கரியை பூசின மாதிரி கெத்தாக அவங்க போகிறாங்க. அண்ட் கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கமயிலை காட்டுறாங்க. தங்கமயில் வந்து ரொம்ப பொறுமையாக ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ கோமதி பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு ஜூஸ் கொண்டு வர்றாங்க. ஜூஸ் கொண்டு வந்துட்டு நீ எதுக்கும் கவலைப்படாத, எதுவும் செய்யாது, உன் குழந்தை ஆரோக்கியமாக நல்லபடியாக பிறக்கும் அப்படின்ற மாதிரி ஆறுதல் சொல்லிட்டு கூடவே ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நல்லபடியாக ஒரு நல்ல பொம்பளை பிள்ளையா பெற்று கொடுத்துரு, நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல தங்கமயில் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்குறாங்க. என்னது இவங்க வளர்க்க போகிறாங்களா, அப்போ இவங்க வளர்த்து கொடுத்தாங்க அப்படின்னா நான் வீட்டில் இருக்க முடியாது, நான் வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒவ்வொரு விஷயத்தையா சொல்லி சமாளிக்கிறாங்க. என் குழந்தை கூட ஒரு வயசு வரைக்கும் நான் தான் இருப்பேன், என் குழந்தைய விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வேலைக்கு போகிறதுலேருந்து தப்பிக்கணும், ஏன்னா இவங்களை பற்றின விஷயங்கள் வெளியே வந்துடும் அப்படின்றதுனால அவங்க வேலைக்கு போகிற விஷயத்துலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில விஷயங்கள் பண்ணுறதுக்காண்டி முயற்சி பண்ணுறாங்க. பட் கோமதிக்கு ஒன்றும் பெருசாக தெரில. ஓகே உன் குழந்தைய நீயே பார்த்துக்கோ, அப்போ நாங்களாம் சரியாக பார்க்க மாட்டோமா, நாங்களாம் வந்து இதை பண்ண மாட்டோமா, நாங்களாம் அதை பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கோமதி வந்து சண்டை போடுறாங்க. காமெடியாக தான் சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு சீரியஸாலாம் சண்டை போடலை. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாலியாக ஃபன்னாக போய்கிட்டு இருக்குது. உண்மையிலே அடுத்து என்ன நடக்க போகுது, ஏன்னா இதுக்கப்புறம் தான் பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் எதிர்பார்க்காத சம்பவங்கள்லாம் அண்ட் இதுக்கப்புறம் தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் அரசியோட பிரச்சனை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியை எப்படியாவது பழி வாங்கணும், இதுக்கப்புறம் அரசியை வந்து நம்ம விட்டு வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பிளானை போட்டுக்கிட்டே இருக்காரு நம்ம குமார். எல்லாத்தையும் சமாளித்து நம்ம அரசி எப்படி வந்து இந்த விஷயத்தை சமாளிக்க போகிறாங்க, ஏன்னா அதுதான முக்கியமான விஷயம், எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக போகிறாங்க இந்த பிரச்சனையை. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் குமாரை விட்டுருந்தாங்க, ஆனால் இதுக்கப்புறமும் குமாரை விட்டால் அது சரிப்பட்டு வராது அப்படின்றது அவங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ அதனால இதுக்கப்புறம் குமார் விஷயத்தில் அவங்க ரொம்ப அசால்ட்டாக இருக்க மாட்டாங்க. குமாருக்கு என்ன விஷயம் பண்ணி பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமோ அந்த சம்பவத்தை தரமாக செய்வாங்க அப்படின்றதுல என்ற ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.